எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Thangam mami samayal சேனல்லேருந்து ஒரு சிற்றுண்டின்னு சொல்லலாம். அதை அந்த காலத்தில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்பவும் நம்ம பண்ணுற மாதிரி தான் பண்ணுறோம். இதுக்கு வந்து ரொம்ப பொருள்லாம் தேவையில்லை. அரிசி உளுந்து ரெண்டு தான் நம்ம வீட்டில் இருக்கிறது தான். அப்போ கடைகளுக்கு போய் இந்த மாவு இதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு நேரம் இல்லைன்னா இதை சாயந்தரம் குழந்தைங்களுக்கு வர்றவங்களுக்கு ஒரு விருந்தாளிக்கு எல்லாத்துக்குமே இதை இந்த வடையை பண்ணி கொடுப்பாங்க. இன்னைக்கு இதை நம்ம இந்த அரிசி வடைன்னு சொல்றது அந்த காலத்துல அரிசியில வடை பண்ண முடியுமான்னு தெரியல, இப்போ யோசிக்கலாம். ஆனா arisi vadai பண்ணி அந்த காலத்துல எல்லாமே கொடுத்துருக்கேன். அந்த arisi vadai இன்னைக்கு எப்படி செய்யறது, நம்ம சீக்கிரம் எப்படி பண்ணி நம்ம கொடுக்கலாம், அதை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருளுக்கு போகலாம். இரநூறு கிராம் நான் புழுங்கரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசி தான். நீங்களும் அது மாதிரி வீட்டில் இருக்கிற இட்லி அரிசி உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். உளுந்து வந்து ஒரு ஐம்பது கிராம். நான் கருப்பு உளுந்து இருந்ததுனால கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். கருப்பு உளுந்து இல்லைன்னா நம்ம சாதா உளுந்தே நீங்கள் எடுத்துக்கலாம். வரமிளகா ஒரு ஏழு மிளகா எடுத்திருக்கேன். இதுக்கு தயிர் வந்து இரநூறு கிராம் தயிர் எடுத்திருக்கேன். இதுக்கு தயிர் போட்டால் தான் நல்லா இருக்கும். தேவையான அளவு உப்பு, ஒரு துண்டு பெருங்காயம், ஒரு சின்ன கப்பில் தேங்காய் துருவல், கருவேப்பிலை, மல்லி, இஞ்சி. இந்த வடை பொரிக்கிறதுக்கு உண்டான எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கலாம், இல்லை கடலெண்ணெய் உபயோகப்படுத்துகிறா கடலெண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் வேண்டாம்னா நல்லெண்ணெய் பொங்கும், சட்டியில் இருக்கிறதே தெரியாது. உங்களுக்கு எந்த எண்ணெய் நீங்கள் உபயோகப்படுத்துவீங்களோ அந்த எண்ணெயை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அரிசி வந்து தண்ணியில் போட்டு களைஞ்சி வச்சுருக்கேன். இந்த களைஞ்ச அரிசியை இந்த பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். இந்த கருப்பு உளுந்து ஊற வச்சதை எடுத்து நான் களைஞ்சி வச்சிருக்கேன். இப்போ வந்து தண்ணியில வந்து இதை நம்ம ஊற வைக்கிற போறது இல்லை, தயிரில் தான் ஊற வைக்க போறோம். எல்லார் வீட்லேயும் மாடு இருந்ததப்ப தயிர் நிறைய இருக்கும், புளிச்ச தயிர்லாம் இருக்கும். அதனால இப்போ நான் தயிர் வந்து நம்ம உர ஊற்றின தயிர் எடுத்திருக்கேன். இந்த அரிசி உளுந்தையும் பாத்திரத்துல போட்டுக்கோ. இப்போ தண்ணி ஊற்றி ஊற வைக்காம இந்த தயிர்ல தான் நம்ம ஊற வைக்க போறோம்.
இது தயிரில் ஊறினா இதோட சுவையே தனியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு துண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம். இதில் ஏழு மிளகா நான் வரமிளகாய் எடுத்திருக்கேன், அதை இதில் போட்டுறேன். இப்போ வந்து உப்பு தேவைன்னா மறுபடியும் கூட நம்ம போட்டுக்கலாம். நான் ஒரு நிதானத்தில் போட்டிருக்கேன். இப்போ இந்த அரிசி, உளுந்து, தயிர் இது எல்லாமே ரெண்டு மணி நேரம் ஊறணும். இந்த அரிசியும் உளுந்து வந்து தண்ணியில் ஊறக்குள்ள இப்போ தயிரில் தான் ஊறுறது. இது ரெண்டு மணி நேரம் ஊறினோடனே இதை நம்ம அரைக்கணும். இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறி போச்சு. வேணா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனாலும் அதனால தப்பு இல்லை, நம்ம பண்ணிக்கலாம். இதை நீங்கள் சாயந்தரம் செய்யறதா இருந்தால் மத்தியானமே எல்லாமே ஊற போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். நல்லா ஊறும். இதை அரைச்சிட்டு உடனே நம்ம வடையை செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ இந்த அரைக்க போகிறதுக்கு வந்து இந்த தேங்காய் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காயை இதில் சேர்க்கிறேன். இப்போ இந்த மாவு அரைச்சிருக்கோம், பார்க்கலாம். இப்போ இப்போ இந்த மாவு நல்லா கெட்டியாயிடுது. ரொம்ப நைஸாகவும் இல்லை, கொஞ்சம் ஓரளவு கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இதில் புழுங்கரிசி, உளுந்தம்பருப்பு, தேங்காய், பெருங்காயம், வரமிளகா, உப்பு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். ஒரு நிமிஷம் இது கொஞ்ச நேரம் இப்படியே இருந்ததுன்னா கெட்டி ஆயிடும், மாவு நல்லா ஊறிக்கும். இப்போ இந்த மாவு நல்லா அரைச்சாச்சு. இஞ்சி வந்து நான் துருவி போட்டிருக்கேன். அப்படியே போட்டால் வாயில் அமுடும், வயசானவெல்லாம் சாப்பிட முடியாது. அதனால இஞ்சியை துருவிட்டேன். இஞ்சி துருவல் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை எல்லாமே நறுக்கி வச்சிருக்கேன் நைஸாக. கருவேப்பிலை போட்டுருக்கேன். மல்லி, இதுக்கு வந்து வெங்காயம் போடுறது இல்லை, ஏன்னா நாலு கிழமை விசேஷங்களுக்கு போடலாம். பெரியவா யாராவது வெங்காயம் தள்ளுபடி பண்ணியிருந்தா அவெல்லாம் சாப்பிடல என்ன, அதனால இதுல வெங்காயம் போடாம அப்ப எப்படி இந்த vadai பண்ணுவாளோ அதே மாதிரிதான் நான் இதுக்கு எல்லா சாமானும் போட்டிருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, உங்களுக்கு எது தேவையோ அது மாதிரி அதை போட்டு நீங்க செய்யலாம். இப்போ இந்த வடையை நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். இந்த vadai செய்யறதுக்கு இப்போ நான் இந்த இரும்பு கடாய் தான் வச்சிருக்கேன், சின்ன கடாயி.
இது கொஞ்சமாக தான் இருக்கு மாவு, அதனால சின்ன இரும்பு கடை போதும்னு. ரீஃபண்ட் ஆயில், கடலை எண்ணெய், உங்களுக்கு என்ன எண்ணெய் நீங்கள் உபயோகப்படுத்துகிறீங்களோ அதை எடுத்துக்கலாம். இப்போ நான் அதில் அரை சட்டிக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் காயறதுக்குள்ளே இந்த வடையை நம்ம இந்த இலையில தான் போட போகிறேன். இது இந்த மாதிரி மாவு எடுத்துக்கலாம். இந்த வடை மாவை இப்படி எடுத்து இந்த இலையில சின்னதாக தட்டி நமக்கு எந்த சைஸ் வேணுமோ இந்த சைஸுக்கு நம்ம தட்டிக்கலாம். இந்த அரிசி நல்லா புரிஞ்சு இந்த வடை ரொம்ப ருசியாக இருக்கும், ரொம்ப ருசியாக ரொம்ப சுவையாக இருக்கும். உளுந்து போட்டிருக்கிறதுனால ரொம்ப ஹார்டாக இருக்காது, மெதுவாக தான் இருக்கும். மெல்லிசாக நீங்கள் இதே மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. ரெண்டு ரெண்டாக போடுறதுனாலும் போடலாம், இல்லை நிறைய தட்டி போடுறதுனாலும் போடலாம். இந்த மாதிரி பூரி மாதிரி இந்த வடை வந்து உப்பிட்டு வரும். இப்படியே ஓசை அடங்கின உடனே நல்ல ஒரு கலர் வந்துடும். கலர் வந்த உடனே இதை நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நான் உங்களுக்கு எல்லா மாவையும் வடை பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ இந்த சுவையான arisi vadai ரெடி ஆயிடுது. சட்டுன்னு பண்ணிடலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்து தி தின்பண்டம் இல்லைன்னா நம்ம இட்லிக்கு எப்படியும் நம்ம அரிசி உளுந்து வீட்டில் ஊற போட்டிருப்போம். அதை கொஞ்சோண்டு எடுத்து கூட உடனே இதை இந்த பொருளை போட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாப்பிடவும் நல்லா இருக்கும். பெருங்காயம் உப்பு இதில் அவ்வளோ ருசியாக இருக்கும். இது இது அந்த காலத்தில் இந்த அரிசி வடைன்னு எல்லாருமே ஸ்கூல் விட்டு நாங்கள்லாம் வரும்போது எங்கள் பாட்டியெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. நீங்களும் ஒரு நாள் இதை ஒரு முயற்சி பண்ணுங்க. அரிசி உளுந்து நம்ம இட்லிக்கு போடுறத கூட கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம நீங்கள் செஞ்சு ஒரு நாள் எல்லாருக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தங்கமாமி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.